திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் பயந்தை காந்தாரம், தலம் திருப்புகலூர், பதிகம் எட்டு, பாடல் ஐந்து. உறைவது காடு போலும் உரி தோல் உடுப்பர் விடை ஊர்வது ஓட கலனா இறையவர் வாழும் வண்ணம் இதுவேலும் ஈசர் ஓர்பால் இசைந்து ஓர்பால் பிறைநுதல் பேதை மாதர் உமை என்னும் நங்கை பிழற்பாட நின்ற பனைவான் அரைகழல் வண்டு பாடும் அடிநீழல் ஆனை ஆ கடவாது அமரர் உலகே. அரைகழல் வண்டு பாடும் அடிநீழல் ஆனை கடவாது அமரர் உலகே. திருச்சிற்றம்பலம். இந்த ஐந்தாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் வந்து எம்பெருமானுடைய மேனியை வர்ணிக்கிறார். எம்பெருமான் வசிப்பது வந்து காட்டில், அவர் உடுத்திருப்பது வந்து புலியின் தோல். அந்த புலியின் தோல் வந்து உடுத்திருக்கார். வாகனத்தை வந்து காளை மாடை வந்து வாகனமாக வைத்திருக்கிறார். அவர் கையில் வைத்திருக்கும் உண்கலம் வந்து மண்டையோடு. அதில் தான் பிச்சாண்டார் கோலத்தை திருப்பி எல்லா பாடலையும் இந்த தேவாரத்தில் அப்பர் சுவாமிகள் குறிப்பிடுகிறார். அது தான் தலைவராகிய சிவபெருமான் வாழும் தன்மை, அவர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை உள்ளவருங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்கிறார். இவ்வாறு ஈசன் இருந்த போதிலும் இவருக்கு உரியது இவரது உடலின் வலது பகுதியே. வலது பகுதியில் வந்து எம்பெருமான் இருக்கார். இடது பகுதியில் அம்பாளை வந்து ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பாடலையும் இதை சொல்றார். அந்த உடலின் ஒரு இடது பகுதியில் பிறைச்சந்திரனை போன்று வளைந்த நெற்றினை உடைய உமைநங்கை இருக்கிறாள். உமைநங்கை சிவபெருமான் ஆடும்போது அவரது ஆடலுக்கேற்ப பாடிக்கொண்டு இருக்கின்றாள் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்றார். அவர் சிவபெருமான் வந்து வீரக்கழங்களை தனது காலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அந்த நடக்கும்போது அந்த ஒளியும் பாதங்கள் காணப்படும் மலர்களை சூழ்ந்திருக்கும் வண்டுகள் ரீங்காரம் கா கேட்டுக்கொண்டே இருக்கும். வண்டிகளின் ரீங்காரம் எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கும் இறைவன் திருவடியில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்றார். அந்த ப பதிகத்தை எங்கே சொல்றார் அப்படின்னா திருப்புகலூர் இருக்கிற சிவபெருமானை பற்றி இந்த பாடலில் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.